டே ஒனில் செமிக்கான மேட்ச்சு, குவார்டர் ஃபைனல் மேட்ச்சு. இந்த மேட்சை வின் பண்ணுறவங்க இன்னைக்கு போலில் செமி என்ட்ரி ஆயிடுவாங்க. காட்டுக்குளம் வெர்சஸ் வாழவந்தி. இதில் காட்டுக்குளம் டாஸ் வின் பண்ணி ஃபீல்டிங் எடுத்திருக்காங்க.
மாப்பிள மைக்கில் மட்டும் தான் வாங்கணும், பெருசாக எதாக இருந்தாலும்
மேட்ச்க்கு ஆறு ஓவர், நாலு பவுலர் யூஸ் பண்ணணும். ரெண்டு பவுலருக்கு ரெண்டு ஓவர். பவர் பிளே எதுவும் இல்லை, ஆனால் ஃபீல்டிங் லிமிட் உண்டு.
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, அது வேண்டாம். இங்கே வர சும்மா எல்லாம் சும்மா அங்கேயே உட்காந்துருப்பேன்.
சர்க்கிள்குள்ளே அஞ்சு ஃபீல்டர் எப்போதுமே இருக்கணும் ஆறு ஓவர் ஃபுல்லாக. அதனால் சிக்ஸ் பவுண்ட்ரிலாம் நிறையா பார்க்கலாம். வீடியோ லைக் பண்ணிட்டு பாருங்கள்
அதிகாரி தான் நம்மளாம், அதிகாரி தான்.
ப்ரோ. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ப்ரோ.
இப்போ ஜூனியர் லெவன்ஸ் வந்து இங்கே தயிர் சாதம் மிச்சம் இருக்குது.
சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், நமக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கும்.
எப்பா அந்த ஜூனியர் லெவன்ஸ்லாம் வந்து தயிர் சாதம் சாப்பிட அங்கே வாங்க.
பெரிய காட்டுக்குளம்
எல்லாம் டீம் எங்க நம்ம டீமு?
ஃபீல்டிங்கில் இருக்காங்க. வாழவந்தி பேட்டிங்க்கு தயாராகிட்டாங்க.
தயிர் சாதத்தை வந்து கொஞ்சம் மிச்சம் இருக்குது, அதை சாப்பிட்டு முடிச்சிருங்கப்பா. ஜூனியர் டீம்லாம் விளையாண்டு களைச்சு போயிருப்பீங்க, அதை முடிச்சு விட்ருங்க.
நல்லா பேட்டிலாக இருக்க போது ரெண்டு டீமுமே இருபத்தி எட்டு ரன்னு அடிக்கணும், அடிச்சிட்டாங்க வாழவந்தி.
கொஞ்சம் பாத்திரத்தை கழுவி. பத்ரிநாத்
இவங்க எண்பத்தி ஒரு ரன் அடிக்கணும், அடிச்சிட்டாங்க.
பத்ரி பத்ரிநாத் எங்கப்பா?
செம பேட்டிலாக இருக்க போது இந்த மேட்ச். சாரி, சேஸ் பண்ணிட்டு வந்திருக்காங்க.
சொல்லுங்க சொல்லுங்க நானி சொல்லுங்க.
காட்டுக்குளம் அணிக்காக முதல் ஓவரை வீச நிதிஷ். வாழவந்தி அணிக்காக ஓப்பனிங் பேர் ஜெகநாதன் மற்றும் சதீஷ். ஜெகநாதன் சைக்கிள, நான் சைக்கிள சதீஷ்.
ஆலாம் டக்குன்னு லைன் கடைசி மேட்ச்.
ஃபர்ஸ்ட் ஓவரில் ஃபர்ஸ்ட் ஒன் ஜெகநாதன் சைக்கிள் ரிட்டன் திரும்பி அடிச்சிருக்காரு. ஒரு ஃபீல்டர் விரட்டி போயிட்டு இருக்காரு. ஜம்ப் பண்ணி பார்த்தாரு, அப்பயும் முடியல. பவுண்டரி நான் ஸ்டாப்பாக போயிடுச்சு.
நான்கு ரன்கள்.
அருமையான கேட்சுங்க அது.
விக்கெட்.
மின்னல் வேகத்துல போயிட்டு இருந்தா வந்தா அப்படியே வேகத்தோட போய் நிப்பாட்டிட்டாருங்க.
விக்கெட்டாம்பா, அருமையான விக்கெட்.
சதி சக்தியா சக்தி
பவுண்டரிக்கு அப்புறம் ஒரு விக்கெட், பெரிய விக்கெட். ஜெகநாதனோட விக்கெட் எடுத்துருக்காங்க.
மாலை மின்
அடுத்த பேட்ஸ்மேன் சரவணன் இன்டியூஸ் பண்ணுறாங்க. தேர்ட் ஒன் டைம் கேப்பில் போயிட்டு இருக்கா அகைன் அதே மாதிரி. ஓ, நல்லா எஃபெக்ட் போட்டு தேக்கிட்டார். ஆனால் இந்த time two. Next one wide full toss. கீப்பரே miss பண்ணிட்டாரு. பின்னாடி ஒரு ஃபீல்டர் விரட்டி போயிட்டுருக்காரு. Good stop.
அருமையான ஃபீல்டரு.
டூ. இந்த டைம் ஏன் அடிச்சிருக்காரு பளிச்சுன்னு. பாயிண்டில் ஃபீல்டர் வச்சுருக்காங்க. டீப்பில் ஒரு ஃபீல்டர். ஒரு ஓவர் கம்ப்ளீட் ஆயிருக்கு. டீசெண்டாக போட்டிருக்காரு. பத்து ரன் நினைக்கிறேன். ஒரு விக்கெட் லாஸ் பண்ணி வாழவந்தி. சாரி, ஒரு பால் இருக்கு அடுத்து.
Last one ball.
Single. ஒரு ஓவர் முடிவிட்ட நிலையில் அணியின் எண்ணிக்கை பதினொன்று. ஒரு விக்கெட் லாஸ் பண்ணி வாழவந்தி. இரண்டாவது ஓவரை வீச ராகுல். சைக்கிள சதீஷ், நான் சைக்கிள சரவணன். வாழவந்தி அணிக்காக ராகுல் யங்ஸ்டர்.
கழுத்துன்னு அடிச்சிருக்காரு.
அடிச்சாருங்க பால. ஃபீல்டு தூக்கிட்டாரு. அது
Single dot ball.
சரியான
Third one ஒரு அவுட் ஸ்விங் பால், நல்ல திருவள்ளுவர்.
அருமையான பந்துங்க.
பேக் டு பேக் ரெண்டு டாட்.
பெரிய கட்டுவோம்.
இந்த டைம் கரெக்டாக அடிச்சிருக்காரு. ஆனால் ஃபீல்டு அங்கே வச்சுருக்காங்க டீப்பில். ஐயோ பிடிச்சிட்டு விட்டுறாரு, தூக்கி போடுறான்ட்டு.
நாலு நாலு.
லேசி அவுட்டார், ஒரு பவுண்ட்ரி.
அருமையாக அடிக்கப்பட்ட
Last two ball, full toss, கேப்பில் one pitch boundary.
அடிக்கப்பட்ட பந்து மறுபடியும்
Back to back ரெண்டு பவுண்ட்ரி ரெண்டு டாட்டுக்கு அப்புறம் ரெண்டாவது ஓவரில் லாஸ்ட் ஒன் பால்.
நான்கு ரன்கள்.
கிட்டத்தட்ட ஒம்பது ரன் வந்துருச்சு. டாட் பால் ஓவர். இரண்டு ஓவர் முடிவிட்ட அணியின் எண்ணிக்கை இருபது. ஒரு விக்கெட் லாஸ் பண்ணி வாழவந்தி நிதிஷ் மூன்றாவது ஓவரை வீச தேர்ட் ஓவரில் ஃபஸ்ட் ஒன். செம்மையாக அடிச்சிருக்காரு, செம ஹைட்டு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து வானத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிறது.
கீழே ஃபீல்டர் ஓடி வராங்க, கேட்சை பிடிக்க முடியுமா? சேஃபாக பிடிச்சிட்டாரு, விக்கெட். கேபிடி கிங்ஸ் காளையப்பட்டி சூப்பராக இந்த டோர்னமெண்ட் நடத்திட்டு இருக்காங்க. நல்லா கமெண்ட்ரியும் பண்ணிகிட்டு இருக்காங்க. சோறுலாம் போட்டாங்க எல்லாத்துக்கும். அடுத்த பேட்ஸ்மேன் வாழவந்தி அணிக்காக சூர்யா இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. Youngster allrounder. Third ஓவரில் செகண்ட் ஒன். பிச்சு செம்மையாக ரெடி பண்ணியிருக்காங்க, நல்லா இருக்குது. ரிட்டன் திரும்பி இருக்கார், வந்த உடனே கனெக்ட் பண்ண முடியலை. டாட் பால். அதே மாதிரி இது ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லணும். உட்காந்து மறைச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன். கப்பு தெரியுதா எல்லாத்துக்கும்? இங்கே பாருங்கள், ஒரு ஆறு அடி இருக்க மாட்டுக்கு கப்பு வச்சுருக்காங்க ஃபஸ்ட் ப்ரைஸுக்கு. நல்ல கப், பெரிய கப். தேர்ட் ஒன் செம்ம ஹைட்டு, ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் அடிச்சிருக்காரு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து
எங்கள் ஃபீல்டில் இருந்தாங்க, விட்டாங்க கேட்ச.
லைனை தாண்டி
சிக்ஸ். ஆடியன்ஸ் எல்லாம் ஒரே சத்தம். ஆறு ரன்.
என்னாச்சுப்பா?
என்னப்பாச்சு?
என்னாச்சு? என்ன ஆறா?
சூர்யா பேட்டிலேருந்து ஒரு நெக்ஸ்ட் ஒன் ரிட்டன் திரும்பி கனெக்ட் பண்ணார், ஆனால் சரியாக படலை. Single. Next one white white ball, reball, full toss. டீப்பில் ஒரு ஃபீல்டர் ஓடி வராரு, சேஃபாக தேக்கியிருக்காங்க. சிங்கிள்.
ஆமாண்டா.
நெக்ஸ்ட் ஒன் செம பாலுங்க, ஒயிட் கொடுத்துருக்காங்க.
Wide ball.
Full toss திரும்பினாரு,
அருமையாக அடிக்கப்பட்ட
அருமையான ஒரு ஆறு.
கனெக்ட் பண்ணியிருக்காரு.
அப்பா போயிருச்சுங்க பாலு.
சிக்ஸ். அங்கே போயிடுச்சு, அந்த எக்ஸலை தாண்டி அந்த மரத்துக்கு போயிடுச்சு.
சரியான ரிவர்ஸ் கட் அடி, சரியான சிக்ஸர்.
மூன்று ஓவர் முடிவுடனே அணியின் எண்ணிக்கை முப்பத்தி ஆறு. நான்காவது ஓவரை வீச சதீஷ் பெரிய காட்டுக்குளம் அணிக்காக, சைக்கிள சரவணன், நான் சைக்கிள சூர்யா வாழவந்தி அணிக்காக. பேலன்ஸ் இருக்க மூணு ஓவர் என்ன பண்ண போகிறாங்க? கண்டிப்பாக பெரிய ஷாட் போவாங்க.
விக்கெட்டுக்கான சான்ஸ், கீப்பரு கேட்ச் பிடிக்க முடியல. பின்னாடி இருந்த ஃபீல்டரும் பண்ண முடியல.
ஃபீல்டிங் மிஸ்டேக்கு.
பவுண்டரியை ஸ்டாப் பண்ணிடுவாரா?
போகுமா?
ஸ்டாப் பண்ணிட்டாரு.
போகவில்லை, ஓடிதான் எடுக்கணும்.
ஓடி தான் எடுக்கணும். த்ரீ செகண்ட் ஒன் ரிட்டன் திரும்பினாரு, கனெக்ட் பண்ண முடியல. இந்த டைம் டாட் தேர்ட் ஒன் செம்ம ஹைட்டு. பவுலர் ஓடி வராரு, அவரே சேஃபாக பிடிச்சிட்டாரு. கேட்ச், பெரிய விக்கெட் எடுத்துட்டாங்க.
அருமையான கேட்ச்.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்தும்.
வாழவந்தி அணிக்காக நியூ பேட்ஸ்மேன் ரவி. சைடில் டீப்பில் ஒரு ஃபீல்டர், கண்டிப்பாக ரெண்டு ரன் விழுவாங்களா? சிங்கிள் தான்.
டெய்லியும் தயிர்.
நெக்ஸ்ட் ஒன் உடச்சி போட்டிருக்காரு, பனிசும் பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறேன்.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து
கேப்பில் ஜம்ப் பண்ணாரு, அப்பயும் முடியல, பவுண்ட்ரி.
சரியான அடிங்க அது
நெக்ஸ்ட் ஒன் உடச்சி போட்டிருக்காரு, நிற்கு இருந்தது, கீப்பரால் பிடிக்க முடியல. பின்னாடி இருந்த ஃபீல்டர் சேஃபாக தேக்கியிருக்காங்க. சிங்கிள். நான்கு ஓவர் முடிவுற்ற நிலையில் அணியின்
இருக்காங்க.
நான்கு ஓவர் முடிந்த நிலையில் வாழவந்தி அணியின் எண்ணிக்கை நாற்பத்தி ஐந்து.
எண்ணிக்கை நாற்பத்தி அஞ்சு.
ஓகே ப்ரோ,
ஐந்தாவது ஓவரை வீச ராகுல் இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. சரவண சைக்கிள் ஃபுல் டாஸ், கேப்பில் அடிச்சிருக்காரு, பவுண்ட்ரி.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து போலை நோக்கி போய் கொண்டிருக்கிறது.
ரெண்டு ஃபீல்டர் இருந்தாங்க, அப்பயும் கேப்பில் போயிடுச்சு.
இதோ
Second one leg bye, single. Ten திரும்பி அடிச்சிருக்காரு, க்ளோஸில் ஃபீல்டர் கைக்கு தான் போயிருக்கு. சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் அம்மா செம்மையாக ஓடி வந்தார் பவுலர், பிடிக்க முடியல. ரெண்டு பேர்த்துக்கு கீப்பருக்கு பவுலருக்கு நடுவில் வந்துச்சு. சிங்கிள். டென் திரும்பியிருக்காரு, கனெக்டும் பண்ணியிருக்காரு.
அருமையாக அடிச்சாருங்க. போ
ஆன் பேஜ் பவுண்ட்ரி.
நான்கு ரன்கள்.
இந்த ஓவரில் வர ரெண்டாவது பவுண்ட்ரி.
பந்தெடுத்து கொடுப்பா
இந்த ஓவரையும் பெரிய ஓவராக
திரும்பி சூப்பரா அடிச்சாருங்க.
மாப்பிள.
மாற்றிட்டாங்க வாழவந்தி.
பந்து கிடைச்சதா இல்லையா? டக்குன்னு சொல்லு.
லாஸ்ட் ஒன் பால் நேருக்கு நேராக அடிச்சிருக்காரு, பேட்ஸ்மேன் மேலே பட்டு பால் டைவெர்ட் ஆகிடுச்சு. சிங்கிள்.
பேட்லயா பட்டுச்சு.
ஐந்து ஓவர் முடிவுற்ற நிலையில் அணியின் எண்ணிக்கை ஐம்பத்தி ஏழு. இறுதி ஓவர் ஆறாவது ஓவரை வீச அஜய் பெரிய காட்டுக்குளம் அணிக்காக.
இறுதி ஓவர் வீச வந்திருப்பவர்
டார்கெட்டை நெருங்கக்கூடிய கடைசி ஆறு பந்து.
பேர் தெரியலங்க.
கெயில்
ஃபுல் ஃபேஸில் போடக்கூடிய யங்ஸ்டர் ரிட்டன் திரும்பி இருக்காரு, கனெக்டும் பண்ணியிருக்காரு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து இதோ உங்களுக்காக.
ஆன் பேஜில் பவுண்ட்ரி.
நான்கு ரன்களை பெற்றுள்ளது.
செம்ம ஹைட்டு, கீழே ஃபீல்டர் இல்லை, ஓடி வந்து பிடிச்சிட்டாங்க.
அருமையாக அடிச்சிருக்கார். என்ன ஆச்சு? விக்கெட்.
நியூ பேட்ஸ்மேன் ஆனந்த் வாழவந்தி அணிக்காக ஸ்ட்ரைக்கில் சரியாக அடிச்சிருக்காரு. ஆனால் யாருமே இல்லாதனால கண்டிப்பாக பவுண்ட்ரி போயிடும்.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து ஓரை நோக்கி போய் கொண்டிருக்கிறது.
வா, boundary.
என்ன ஆச்சு?
Next one again சரியாக படலை, கீப்பரே ஓடுறாரு. சிங்கிள் மட்டும்தான். இந்த ஒரு கிட்டத்தட்ட பத்து ரன் வந்திருக்கு, பெரிய ஓவராக மாற்றிருக்காங்க.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து தெரியல.
Next one leg bye. டார்கெட்டை நிர்ணயிக்கக்கூடிய கடைசி பந்து ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் லாஸ்ட் ஒன். அதையும் அடிச்சிருக்காரு. ஆறா நாலா ஒன் பீச்சு பவுண்ட்ரி. மூணாவது பவுண்ட்ரி இந்த ஓவரில் மட்டும். இந்த ஓவரை மிகப்பெரிய ஓவராக மாற்றிருக்காங்க.
எவ்வளோ எவ்வளோ எவ்வளோங்க? எத்தனை எத்தனை எத்தனை? நாலு
எழுபத்தி ஒரு ரன்னு அடித்து விளாண்டுருக்காங்க வாழவந்தி.
எழுபத்தி
இந்த மேட்சை வின் பண்ணி செமி என்ட்ரியாவை காட்டுக்குளம் அன்னைக்கு எழுபத்தி ரெண்டு ரன் வேணும் முப்பத்தாறு பாலுக்கு.
ஓகே ஓகே. வாழவந்தி அணியினர் இருபது.
ஓகே ஓகே அது
பெரிய கடை இங்கே ஓப்பனிங் பேர். முதல் ஓவரை வீச வாழவந்தி அணிக்காக சரவணன், பாண்டி மற்றும் மோகன்ராஜ் ஓப்பனிங் பேராக வந்திருக்காங்க. பாண்டி லெஃப்ட் ஆர்ம் சைக்கிளில், மோகன்ராஜ் ரைட் ஆர்ம் நான் சைக்கிளில் லெஃப்ட் ரைட் காம்பினேஷன் வந்திருக்காங்க. Dot ball. Second one right மாதிரி அடிச்சிருக்காரு கேப்பில். One pitch boundary. Third one leg bye. Run அவுட்டா? ஈஸி ரன் அவுட்டா?
அடிக்கப்பட்ட பந்து
ஈஸி ரன் அவுட்டுங்க. நான் ஸ்ட்ரைக்கர் வந்துட்டார்.
Run out.
One down பேட்ஸ்மேனா காட்டுக்குளம் அணிக்காக சதீஷ் இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. ஸ்ட்ரைக்கில் நிக்கு இருந்தது, பின்னாடி ஒரு ஃபீல்டர், கீப்பருக்கு பின்னாடி ஸ்டாப் பண்ணிட்டார். சிங்கிள். பின்னாடி ஃபீல்டர், கீப்பருக்கு பின்னாடி நல்லா ட்ரை பண்ணார். சிங்கிள்.
அருமையான ஃபீல்டிங்.
ஒன் பிச்சில் ஃபீல்டர் கைக்கு தான் போயிருக்கு, சேஃபாக தேக்கியிருக்காரு. இன்னும் ஓடலை. டாட் ஓவர். ஒரு ஓவர் முடிவுற்ற நிலையில் அணியின் எண்ணிக்கை ஆறு. இரண்டாவது ஓவரை வீச ஜெகநாதன் இன்டியூஸ் பண்ணுறாங்க வாழவந்தி அணிக்காக. சைக்கிளில் பாண்டி.
விக்கெட்டுக்கான அப்பீல், பெரிய அப்பீல். அம்பையர் டிஸ்கஸ் பண்ண போகிறாங்க. அம்பையர்ஸ் விக்கெட் கொடுத்துருக்காங்க. அவுட்டா நாட் அவுட்டா கமெண்டில் சொல்லுங்கள், உங்கள் கருத்துக்களை தெரிவிக்கலாம்.
பேசுறேன்.
எல்லாத்துக்கும் கருத்து சுதந்திரம் உண்டு.
அம்பேர் தீர்ப்பு இறுதியானது, உறுதியானது.
இந்த அவுட்டுனால டிஸ்கஷன் பண்ணி அவங்க விளாடல வரல அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் வாழவந்தி இந்த குவார்டர் ஃபைனல் மேட்சை வின் பண்ணி இன்றைக்கி டே ஒனில் செமி என்ட்ரியாக வராங்க. என்னதான் இருந்தாலும் அம்பையர்ஸ் தவறான தீர்ப்பே கொடுத்துருந்தாலும் ஃபைட் பண்ணி பார்க்கணும், விளையாடாமல் போகக்கூடாது. எல்லாத்தாலையும் கரெக்டாக கொடுக்க முடியாது. இன்டர்நேஷ்னல் மேட்ச்லேயே தப்பு தப்பாக கொடுக்குறாங்க, அவுட் ஆகிட்டு போகிறாங்க, வெளியே போகிறாங்க. இருந்தாலும் அதையும் ஏற்றுக்கிட்டு அடுத்த பேட்ஸ்மேன் வந்து விளாண்டுருக்கணும். தப்பு பண்ணிட்டாங்க, இந்த மேட்சையும் லாஸ் பண்ணுறாங்க பெரிய காட்டுக்குளம். இன்றைக்கி டேவில் செமி என்ட்ரி ஆகிறாங்க வாழவந்தி.